Welcome to Chithus clip Tamil. இன்றைக்கி வந்து நல்ல ஒரு சூப்பரான சுவையான வாழைக்காய் புட்டு பொரியல். இந்த வாழைக்காய் புட்டு பொரியல் வந்து சாதத்துக்கும் தொட்டுட்டு சாப்பிட்லாம், அப்படின்னா சும்மாவே ஸ்நாக்ஸ் மாதிரியே சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதை செய்கிறதுக்கு ஒரு குண்டாவில் நல்லா சுடுதண்ணி கொதிக்க வச்சுட்டு அதில் வந்து நம்ம வாழைக்காயை நல்லா ரெண்டு பக்கமும் அந்த மாதிரி எடுத்துட்டு அப்படியே கழுவி உள்ளே போட்டுடணும். இந்த வாழைக்காய் வந்து நல்லா வேகணும். குறைஞ்சது வந்து ஒரு 10 நிமிஷமாவது இதை நம்ம நல்லா வேக வைக்கணும். நல்லா திருப்பி திருப்பி விட்டு இந்த மாதிரி வேக வைக்கணும். ஃபுல்லாக இந்த மாதிரி நல்லா கருப்பாக ஆகி நல்லா வெந்த தோல்லாம் கருப்பாகிடுச்சு பாருங்கள். அந்த நல்லா வெந்ததுக்கப்புறம் குண்டாவில் எடுத்து போட்டு பச்சை தண்ணியை ஊற்றி அந்த மேலே நம்ம கை பொறுக்கிற சூடு இருக்கும்போதே அந்த தோலெல்லாம் உரித்து எடுத்துட்டு நல்லா கையிலே இப்படி பிசைஞ்சோம்னாவே நல்லா அப்படியே மாவு மாதிரி பிசைஞ்சு வந்துடும். பாருங்கள், அப்படி அப்படி அமுத்தும் போதே எப்படி அப்படியே வருதில்ல. அதுக்குன்னு ரொம்ப கொல கொலன்னு போட்டு பிசைஞ்சு எடுத்துடக்கூடாது. ஒரு மாதிரி அப்படியே இந்த நம்ம புட்டுக்கு மாவெல்லாம் பிசையும்ல அந்த மாதிரி கையில் பிசையலாம். அப்படி இல்லைன்னா மிக்சியில் ரிவர்ஸில் 2 செகண்டு தான் போடணும், கரெக்டாக இருக்கும் பதம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி தான். முதல்ல ஒரு கடாய் அடுப்பில் வச்சு சூடானதுக்கப்புறம் எண்ணெய் ஒரு 4 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. அதில் கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளித்ததுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா வந்து 2 மிளகா சேர்த்தே போடணும். காரம் இருந்தால் தான் இது சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். போட்டுட்டு நல்லா ஒரு 6 பல் பூண்டு வந்து நல்லா இடித்து வச்சுக்கணும். நான் 2 வாழைக்காய் எடுத்திருக்கேன், அதனால் 6 பல் போட்டிருக்கேன். ஒரு அரை சிட்டிகை வந்து மஞ்சத்தூள் போட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கோம்ல வாழைக்காயை, அந்த புட்டு மாதிரி பிசைஞ்சு வச்சுருக்கோம்ல, இந்த மாதிரி பிசைஞ்சிருக்கணும். அப்போ தான் வந்து இந்த வாழைக்காய் புட்டு வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும். ரொம்ப கொல கொலன்னும் பிசைஞ்சிடக்கூடாது, ரொம்ப கட்டி கட்டியாக அப்படியே இருக்கக்கூடாது. நல்லா வேக வச்சா தான் இந்த மாதிரி சாஃப்டாக கிடைக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு மேலே அப்படியே தூவி விட்டு அதையும் ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துகிட்டு இறக்கி பரிமாறலாம். ஒரு சூப்பரான சுவையான வாழைக்காய் புட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். நான் போடுற ரெசிபிஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க.